ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கார சட்னி அரைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறது வந்து பார்ப்போமா? ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முதல்ல தக்காளி போட்டுக்கோங்க.
காரம் காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா
முதல்ல காஞ்ச மிளகா நல்லா எல்லாத்தையும் போட்டுக்கோ.
நான் எடுத்து போடுறேன், நீ சொல்லு.
ஆ அதுக்கப்புறம் தக்காளி தக்காளி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம், தக்காளி முடிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கோங்க. பூண்டும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா அரைக்க முடியும்.
இப்போ இது என்னது?
வெல்லம், வெல்லத்தை எடுத்து இப்போ இதில் போட்டுக்கலாம்.
ம் ம் அப்புறம்
அப்புறம் கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சால்ட்டு போடாதீங்க,
சால்ட்டு போடக்கூடாது, கல் உப்பு தான் போடணும். அதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கலாம்.
சீரகம் கொஞ்சோண்டு,
சீரகம் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்,
அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும்.
அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும்.
இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நானே வாய்ஸ்
நம்ம சட்னி அரைச்சாச்சுங்க. இப்போ க ம்
நானே வாய்ஸ் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம சட்னி அரைச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் கடாய் வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கடுகு போட போகிறோம்.
ஒரு கடாய் வச்சுருக்கோம், ஊற்றிருக்கோம். கடுகு நல்லா பொரியணும்.
கடுகு நல்லா பொரிஞ்சோடனே, இப்போ கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
இரு ஆ
அதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டுக்கோங்க,
பெருங் பெருங்காயம்.
கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுக்கோங்க.
இப்போ அரைச்சி
அதுக்கப்புறம் அரைச்ச தக்காளி வெங்காயம்லாம் வந்து இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தெரிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் கிண்டி விட்டுனே இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடும். ரொம்ப கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டே இருங்க, அப்பதான் அது பொரித்து ஸ்டாப் ஆகும். இப்போ நல்லா கிண்டிட்டோம். அதுக்கப்புறம் இது நல்லா வெந்தோடனே தட்டை போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி இதை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிச்சு, கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா கிண்டிங்க, ஆனால் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அடுப்பை ஸ்லோ பண்ணீங்கன்னா,
ஆஃப் பண்ணிடலாம்.
சரி கொஞ்சம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது வெடிக்காது.
சூப்பரான
சூப்பரான கார சட்னி ரெடி.
கார
இப்போ நம்ம எங்க நம்ம
ஆ
இப்போ கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம இட்லி கார சட்னி தொட்டு சாப்பிடலாம். வாங்க ஜாலியாக நம்ம சாப்பிடலாம். பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
thank you.
Thank you, bye.